காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஆர்சிபியோட மைண்ட் செட் என்னன்னா, நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க, அவங்களோட கதறல் வந்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் காதில் கேட்டுக்கிட்டு இருக்கேன்றே சொல்லலாம். அது எப்படி ப்ரோ, என்ன அப்டேட், நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். நமக்கு ஒன்று சரியாக வரலைன்னா அந்த தவறை திருத்தி கொண்டு மற்றவங்களுக்கு வாய்ப்பு விட்டு ஒதுங்கணும், ஓகேவா? அதுதான் செய்மையான குணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு sam curran டுமாரோ மேட்ச்ல வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. டுமாரோ அண்ட் ஆர்சிபியோட வந்துட்டு சிஎஸ்கே சந்திக்கிறாங்க. சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம சொந்த மண்ணில் மோதுறோம், ஓகேவா? சொல்லி தூக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. உள்ள விட்டே தூக்கலாம், ஓகேவா? அண்ட் சென்னை ஆடுகளத்தில் இதற்கு முன்பு virat kohli அண்ட் டி கே இருக்காங்களே, தினேஷ் கார்த்திக், இவங்க ரெண்டு பேருமே ஒரு நச்சுன்னு பாயிண்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. சென்னை டீமோட ஸ்ட்ரென்த்தை மீறி நாங்கள் வின் பண்ண முடியாது. அதற்கு காரணம் வந்துட்டு சில காரணங்களை சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க, இல்லாட்டினா தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன், ஓகேவா? அவங்க ஆல்ரெடி கதர் கதறில் இருக்காங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா டீம் பிளேயிங் லெவலில் ஒரு மூணு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக முக்கியமான இந்த மாற்றம் வந்துட்டு எனக்கு லைக் it என்று தாங்க சொல்லணும். ஓகே, அந்த மாற்றம் என்ன, sam curran வந்துட்டு என்ன முடிவெடுத்திருக்காரு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. அதாவது முதல் மேட்ச் வந்துட்டு எம்ஏ ஈஸியாக சீ போ அங்கிட்டு அப்படின்னு அடிச்சு அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களேன், கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டாங்க. மும்பை வந்துட்டு வெறும் பொம்மையாக தாங்க இருக்கு. என்னைக்கு அவங்க பழைய மும்பையாக வந்து அந்த கடப்பாரை அணியாக வரப்போறாங்கன்னு தெரியல. ஓகே, இப்போதைக்கு மிகப்பெரிய கடப்பாரை டீம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்சிபி தாங்க. அதாவது பில்சால்டு, virat kohli இவங்க ஓப்பனிங் இறங்குறாங்க. ஒரு ஆறு ஓவர் பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், ஸ்கோர் எண்பது போயிடும். அதுக்கப்புறம் டிம் டேவிட் இருக்காரு, லிவிங்ஸ்டன் இருக்காரு, குருணால் பாண்டியா இருக்காரு, படிதார் இருக்காரு, பவர் ஃபார்ம்ல இருக்காரு, ஓகேவா? பவர் ஆஃப் சக்தியில வந்துட்டு ஓவரால் ஆர்சிபி டீம் இருக்காங்க. சக்திமான் மாதிரி ரெங்குறாங்க என்றே சொல்லலாம், சுத்துறாங்க. பட் இவங்களை சமாளிக்கன்னா சென்னை ஆடுகளத்தில் மட்டும்தான் முடியும், ஓகேவா? சென்னை ஆடுகளத்தில் டண்டனக்கா டனக்கனக்கா தான். ஏன்னா அங்கே அதிகம் ஃபாரின் பேட்ஸ் பேட்டர்ஸ் இருக்காங்க. நம்ம விராட் கோலிக்கும் ஸ்பின் வந்துட்டு டனக்கனக்கா தான், ஓகேவா? அதனால வந்துட்டு உள்ள விட்டு ஆட்டிடலான்னு வைங்களேன். நாலு ஸ்பின்னர் சிஎஸ்கே வச்சிருக்காங்க. நம்ம சொந்த மண்ணில் வேற மோதுறோம், நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜுங்க. ஓகே, sam curran வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷமா தொடர்ந்து அவுட் ஆஃப் ஃபார்முங்க. பஞ்சாப் டீமுக்கு போனாலே பாலாவதி ஆயிடுவானுங்க என்றே சொல்லாங்க. டிப்ரெஷனு, இதுல கேப்டன் லட்சணம் வேற. கேப்டன் பண்ணி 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 வெம்பி போனதாங்க மிச்சம். சேம் டைம் இங்கிலாந்து டீம்லையும் சரியா விளையாடல, அவ்வளோதான், ஸ்குவாட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. இருந்தாலுமே வந்துட்டு எதனால இவரை லைக் it பண்ணாருன்னு தெரியலங்க dhoni. சரி எடுத்து போடுவோமேனு எடுத்து போட்டாரு. முதல் மேட்ச் வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் பால் எங்கேயோ வருது, இவர் எங்கேயோ பேட்டை சுத்துறாரு, போல்டுங்க. பவுலிங்கையும் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணலன்னு வைங்களேன். இவர் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காரு sam curran. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு நான் விளையாடல ப்ரோ, செகண்ட் செஷன் கூட நான் விளையாடுறேன் ப்ரோ, கொஞ்சம் வந்துட்டு மனநிலை வந்துட்டு செட் ஆகலை, சரியில்லை ப்ரோ, நான் விளையாண்டேன்னா டெஃபினட்டாக ராங்காக போயிரும் ப்ரோன்னு சொல்லியிருக்காருங்க. பட் எனக்கு பதிலாக வேற பிளேயர் வந்துட்டு விளையாட வைங்க, வேற ஃபாரின் பிளேயர் வெளிநாட்டு வீரரை வந்துட்டு யூஸ் பண்ணுங்க, அதுதான் சால சிறந்ததுன்னு சொல்லியிருக்காரு. இதை வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் அவருக்கு பதிலாக devon conway ஃபாரின் பிளேயரை வந்துட்டு இறக்குறாங்க. செம்ம பிக் மூங்க. அதாவது devon Conway and Ruturaj Gaikwad தொடக்க வீரர் இறங்க போறாங்க, ஓகேவா? இதுதான் செம்ம காம்போ. அண்ட் ஒன் டவுன் ஆர்டர்ல வந்துட்டு இவர் ராச்சின் ரவீந்திரா இறங்க போறாருங்க.
அண்டு இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மேலும் ரெண்டு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த மாற்றம் என்ன, அந்த வீடியோவை பாருங்க. என்னை பொறுத்தவரை சரியான நகர்வை வந்துட்டு sam curran பண்ணியிருக்காருங்க. இந்த மூவ் டெஃபினட்டாக டெஃபினட்டாக வந்துட்டு ஆர்சிபிக்கு மரண பீதி ஏற்பட்டிருக்கும் என்றே சொல்லாங்க. அதாவது இவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காருங்க, நான் வெளியே போகிறேங்க, கான்வே நீங்கள் விளையாடுங்க ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. கான்வே விவேகமாக செயல்பட்டு அண்டு நமக்கு வெற்றியை தேடி தருவாரா? ஜெயிச்சோம்னா பாயிண்ட் டேபிளில் முதல் ஸ்லாட் பிடித்து விடுவோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் ஸ்லாட் பிடிச்சிருவோமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.